சங்கீதம் 48:1. கர்த்தர் பெரியவர், அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். ஏன் உன் வாழ்க்கை இப்படியே இருந்துட்டுருக்கு? உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே. இத்தனை வருஷமா நீ ஜெபிக்கிறியே, இத்தனை வருஷமா நீ வேதத்தை தூக்கிட்டு எங்கேயோ போறியே, உன் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசத்தை, ஒரு மாற்றத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை நான் பார்க்கவே இல்லையே. என்னதான் இதனால உனக்கு பலன் கிடைக்குது? இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் உங்களுக்குள்ளே எழும்புது. உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை பார்த்து கேட்குறாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்ன தெரியுமா? நானும் நீங்களும் ஆராதிக்கிற நம்மளுடைய தேவன் அவர் பெரியவர். நம்மளுடைய சூழ்நிலைகளை காட்டிலும், நம்ம போயிட்டு இருக்கிற அந்த பாதையை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். அவர் ஒருவரே துதிக்கப்படத்தக்கவர். துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் இயேசு ஒருவரே பாத்திரர். நீங்க போயிட்டு இருக்கிற பாதை எவ்வளவு கடினமாக இருக்கட்டும், யாராலையும் மாற்ற முடியாததாக இருக்கட்டும், நம்ம ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறபடியினால அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். அண்ட் ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும். ஒரு நாள் நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். நம்ம வாழ்க்கைகள் மாறும் பொழுது, நம்மளுடைய பாதையில் ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கும்போது, நம்மளுடைய பலவீனத்தில் ஒரு சுகத்தை பார்க்கும்போது, நம்மளுடைய இப்போ இல்லாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கும்போது, என்னால் இது வந்தது, இந்த மனுஷனால் இது வந்தது, அந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லவே கூடாது. ஏன் தெரியுமா? அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். ஏசப்பா என் சூழ்நிலையை மாற்றினார். ஏசப்பா எனக்கு வேலையை தந்தார். ஏசப்பா எனக்கு படிக்க உதவி செய்தார். ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா எல்லாவற்றுக்கும் காரணர். அந்த துதிக்கும் மகிமைக்கும் கனத்திற்கும் இயேசு ஒருவரே காரணராக இருக்கிறார். அதை மட்டும் நம்ம மறந்துடாதபடிக்கு ஏசப்பாவை மட்டுமே நம்ம உயர்த்தி கொண்டே இருக்கலாம். நம்ம இருக்கிற இந்த நிலைமைக்காக thank பண்ணிகிட்டே இருக்கலாம். சீக்கிரமாக சூழ்நிலைகள் மாறும். நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. உங்களை சுற்றிலும் கேள்வி கேட்குறவர்கள் அதை பார்க்க தான் போகிறாங்க. ஆமேன்னு சொல்லி அதை ரிசீவ் பண்ணுங்க. நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் பெரியவர். அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். ஆமேன். Have a blessed day. God bless you.